ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கர்மஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் ஸ்தானத்தோட விளக்கம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? பத்தாம் ஸ்தானத்தில் என்னென்ன இருக்குது? பொதுவாக வந்து பத்தாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து மகரம். சரிங்களா? அனைவருக்குமே பத்தாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து கர்மஸ்தானம் அப்படிங்கிறது பொதுவாக வந்து மகரம் தான். சரிங்களா? மகரத்தில் இருக்கும் கிரகங்கள், மகர அதிபதி சனியோட நிலைமை, இதெல்லாம் வச்சு தான் நம்ம அவங்களோட தொழில் கர்மாவை வந்து நம்ம முடிவு செய்ய முடியும். சரிங்களா? செயல்கள், செயல்பாடுகள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த மகரத்தை வச்சு முடிவு செய்ய முடியும். தான். இது கூட வந்து லக்னத்துக்கு பத்து அப்படிங்கிறது முக்கியம். அது அவங்க அது ஒருவரோட கர்மாக்கள், அவங்களோட தொழில், அவங்களோட ஜீவனம் அப்படிங்கிறது அவங்கவுங்களோட பத்து. சரிங்களா? அதை வச்சுமே இந்த மகரத்தை வச்சுமே நம்ம பொதுவாக கணிதம் செய்யணும். சரிங்களா? பொதுவாக வந்து தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பத்து, கர்மாஸ்தானம் அப்படிங்கிறது பத்து தான். இதோடு வந்து ஒருவரோட செயல்பாடுகள், என்ன செயல் ஸ்தானம் அப்படிங்கிறது பத்து தான். ஒருவரோட செயல்படும் தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இதை வச்சு தான் முடிவு செய்ய முடியும். பத்தாம் ஸ்தானத்தை வச்சு தான். சரிங்களா? ஒருவரோட செயல்படும் தன்மை, அந்த செயல்பாடுகளில் உள்ளார்ந்த ஆத்மார்த்தம் அப்படிங்கிறது கலந்துருக்குமா? சரிங்களா? அல்லது அது குறைபட்டு இருக்குமா, அல்லது ஆத்மாத்மாவே இருக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இந்த ஸ்தானத்தை வச்சு நம்ம முடிவு செய்ய முடியும். சரிங்களா? ஒருத்தரோட ஆத்மார்த்தமான டெடிக்கேஷன், தியாக உணர்வு இதில் கலந்துருக்குமா, அவரோட செயல்களில் கலந்துருக்குமா? அது தொழிலாக இருந்தாலுமே மற்ற எந்த செயல்பாடுகளாக இருந்தாலுமே அந்த செயல்பாடுகளில் அவர் உண்மையாகவே ஆத்மார்த்தமான ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு அதை செய்கிறாரா அப்படிங்கிறத நம்ம இதன் மூலம் தான் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இதனால தான் இதில் தான் வந்து இதன் இதனால தான் வந்து அவர் ஒருத்தர் வந்து வெற்றி அடையிறது, தோல்வி அடைகிறது, சரிங்களா, இதெல்லாம் வந்து இருக்குது. அந்த அர்ப்பணிப்பு உணர்வு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம அவங்களோட வெற்றிகளை, ஒருவரோட வெற்றிகளை நம்ம தீர்மானிச்சுக்க முடியும். சரிங்களா? லக்னாதிபதி பத்தில் இருக்கிறவர்கள் வந்து இந்த தியாக உணர்வை வந்து முழு வீச்சில் வந்து செலுத்துவாங்க. அவங்களோட தியாக உணர்வுகள் அப்படிங்கிறத வந்து முழு வீச்சில் வந்து அதை வந்து செயல்படுத்துவாங்க. தியாக உணர்வை வந்து முழு வீச்சில். சரிங்களா? டெடிக்கேஷன் அது வந்து முழு அளவில் முழு வீச்சில் இருக்கும். சரிங்களா? லக்னத்தில் வந்து நீச அந்த பத்தாம் ஸ்தானத்தில் நீச கிரகமோ அல்லது வந்து ராகு கேதுக்குள்ளே இருந்து அந்த பாவம் வந்து கெட்டிருந்து அப்படின்னா வந்து ஒரு தடை, ஒரு மாற்றத்துக்கு பின்னாடி தான் வந்து அது வந்து செயலாகும். சரிங்களா? இயல்பாகவே வந்து ஒரு தடை அப்படிங்கிறது வந்து வந்துடும் அந்த ஸ்தானம் கெட்டிருந்ததுன்னா. அல்லது நீச கிரகம் இருந்ததுன்னா அந்த அர்ப்பணிப்பு உணர்வுகள் இருக்காது. சரிங்களா? அது அல்லது வந்து அர்ப்பணிப்பு உணர்வுகள் அப்படின்னு குறைஞ்சிருக்கு. சரிங்களா?
பொதுவாக வந்து ஒருத்தரோட வெற்றிகள், ஒருத்தரோட வந்து முன்னேற்றங்கள் இதெல்லாம் வந்து லக்னத்தில் உதிக்கும். சரிங்களா? லக்னத்தில் உதிச்சாலுமே வந்து அதை செயல்படுத்துவது, உதிப்பதை செயல்படுத்துவது இந்த பத்தாம் ஸ்தானம் தான். சரிங்களா? எந்த முயற்சிகளாக இருந்தாலுமே அந்த முயற்சிகள் செயலாகும் விதம் இந்த பத்து. சரிங்களா? இந்த பன்னெண்டு லக்னத்திற்கு பன்னெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டு ஸ்தானங்களோட செயல்பாடுகளும் வந்து வெளியாகும் விதம் இந்த பத்தில் தான் இருக்குது. சரிங்களா? இந்த பத்து அப்படிங்கிறது வந்து தொழில். சரிங்களா? தொழில், ஒருத்தரோட ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் அப்படிங்கிற நெறிமுறைகள், தொழில் நெறிமுறைகள் அப்படிங்கிறது இதில் தான் இருக்குது. தொழிலுக்கு மட்டுமல்ல, ஒரு செயல ஒரு செயலுக்காகவே, ஒரு செயலுக்கு உண்டான நெறிமுறைகள், கொள்கைகள், நல்ல கொள்கைகளா அல்லது வந்து அந்த கொள்கைகளை உடைத்து எப்படி வேண்டுமானாலும் நம்ம இயங்கலாம், ஒரு செயலை செய்யலாம் அப்படிங்கிற அந்த நெறிமுறை உடைக்கும் ஸ்தானமும் இந்த பத்தாம் ஸ்தானம் தான். சரிங்களா? ஒருத்தரோட முன்னேற்றம் அப்படிங்கிறதுமே இந்த பத்தில் தான் இருக்குது. ஒருத்தரோட தாழ்வு அப்படிங்கிறதுமே இந்த பத்தில் தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தரோட செயல்பாடுகள் வச்சு தான் அவரை நம்ம முடிவு செய்வோம், அவரோட மதிப்பீடு அவருக்கு நம்ம கொடுப்போம். சரி, மதிப்பு மரியாதைகள் இதெல்லாம் வந்து இந்த பத்தாம் ஸ்தானத்தோட செயல்பாடுகள் வச்சு தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? அதனால் பத்தாம் ஸ்தானம் அப்படிங்கிறது முக்கியம். இது தர்ம கர்மஸ்தானம். அதாவது தர்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்பது, கர்மஸ்தானம் அப்படிங்கிறது பத்து. சரிங்களா? இந்த தர்மஸ்தானமே, தர்ம சிந்தனைகளுமே வந்து அதை எப்படி செயல்படுத்துறாரு, தர்மத்தை எப்படி வந்து இவர் வந்து செயல்படுத்துகிறாரு, தர்மமாக ஒரு வள்ளல் தன்மை அல்லது வந்து ஒரு ஒரு டீச்சிங் அப்படிங்கிறதுமே இதுதான் இந்த பத்து தான் சொல்லுது. அனைத்து பாவங்களோட ஆக்டிவிட்டீஸும் வந்து இந்த பத்தில் தான் வந்து செயல் செயலாகுது. சரிங்களா? அப்புறம் வந்து இந்த பத்தாம் ஸ்தானத்தில், அதாவது இந்த பத்தாம் அந்த லக்னாதிபதி வந்து பத்தில் இருக்கும்போது வந்து ஒருத்தருக்கு வந்து டே பை டே, சரிங்களா, டே பை டே வந்து தொழில் பற்றிய சிந்தனைகள், தன்னோட செயல்பாடுகள் அப்படிங்கிறத வந்து அவங்க டே பை டே இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? வளர்ச்சி அடைச்சி வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருப்பாங்க. இந்த லக்னாதிபதி பத்தில் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ லக்னாதிபதி அப்படிங்கிறது ஆத்மா. ஆத்மா வந்து பத்தில் இருக்கும்போது செயல்பாடுகளின் மேல் வந்து தீவிரமான கண்காணிப்பு இருக்குது. அந்த செயல்பாடுகளின் மேல் வந்து நாளுக்கு நாள் நாள்தோறும் நாள்தோறும் வந்து அதை வளர்ச்சி அடைய வச்சுட்டே போவாங்க. சரிங்களா? அதனால் வந்து இது சிறப்பு. லக்னாதிபதி பத்தில் இருக்கிறது வந்து மிகுந்த சிறப்பு.
அல்லது பத்தாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தாலுமே வந்து இவங்களோட செயல்பாடுகள், ஒரு டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறத செயல்படுத்தும் தன்மை, முடிவெடுக்கும் தன்மை அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருப்பாங்க. சரிங்களா? உறுதியாக இருப்பாங்க, அதில் வந்து உறுதியாக இருப்பாங்க. அந்த பத்தாம் அதிபதி அல்லது பத்தாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து கெட்டிருந்து அப்படின்னா வந்து டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது குழப்பத்தில் இருக்குது. சரிங்களா? முடிவெடுக்கும் தன்மை அப்படிங்கிறது வந்து குழப்பத்தில் போய் முடிஞ்சிடும். சரிங்களா? அதனால் வந்து இந்த பத்தாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஒருவரை உயர்த்தும், சரிங்களா, ஒருவரை தாழ்த்தும், இது ரெண்டு வேலையும் செய்யும். சரி, ஏன்னா பத்து தன்னோட வெளிப்பாடுகள் செயலாகும் விதம் அப்படிங்கிற பத்து அப்படிங்கிறனால ஒருவருக்கு உயர்வு தாழ்வு அப்படிங்கிறதெல்லாம் இந்த பத்தை வச்சு தான் முடிவாகும். சரிங்களா? அதனால தான் பத்துக்கு அதிபராக வந்து சனியை வச்சுருக்காங்க மகரத்துக்கு. சரிங்களா? உங்களுக்கு பத்தாம் அதிபதி யார், அவரோட நிலை என்ன, அவரோட வலு என்ன, ஸோ அவரோட தொடர்புகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு நம்ம ஜீவனத்தை, ஒருவரோட ஜீவனத்தை, உங்களோட ஜீவனத்தை, உங்களோட செயல்பாடுகளை, செயல்பாடுகளில் வந்து எந்த அளவுக்கு வேகம் இருக்குது, செயல்பாடுகளில் எந்த அளவுக்கு வந்து நெறிமுறைகள் நீங்கள் பின்பற்றுறீங்க, அல்லது எப்படி வேண்டுமானாலும் நம்ம இயங்கலாம், எப்படி வேண்டுமானாலும் நம்ம எதையுமே செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணமுடையவராக, அல்லது நெறிமுறைகளோடு ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் அப்படிங்கிற நெறிமுறைகளை வந்து செயல்பாடுகளில் தொழிலில் கடைபிடிப்பவரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பத்தில் தான் பார்த்துக்க முடியும். சரிங்களா? பத்து அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான ஸ்தானம். சரிங்களா? ஓகே. இது வந்து கர்மஸ்தானம், அதாவது தர்ம கர்மஸ்தானம். தர்மஸ்தானம் ஒன்பது, பத்து வந்து கர்மஸ்தானம். கேந்திரங்களிலேயே இது வந்து பெரும் கேந்திரம். சரிங்களா? ஒன்று நாலு பத் ஏழு பத்து அப்படிங்கிறது வந்து கேந்திரம். இந்த கேந்திரங்களிலே வந்து பெரிய கேந்திரம். சரிங்களா? அப்படிங்கிறது வந்து பத்து. திரிகோணங்களில் வந்து பெரிய திரிகோணம் அப்படிங்கிறது ஒன்பது. ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது திரிகோணம். இந்த ஒன்பது அப்படிங்கிறது வந்து பெரும் திரிகோணம். அதே மாதிரி பத்து அப்படிங்கிறது பெரும் கேந்திரம். சரிங்களா? ஓகேங்க பிரச்சனை. நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் நம்ம சந்திக்கலாம். நன்றிங்க.